Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபி தாங்க. இந்த ஸ்வீட் முன்னாடியெல்லாம் மேரேஜில் கம்பல்சரி இருக்கும். இப்போ தான் நிறைய விதவிதமான ஸ்வீட்ஸ் வந்துட்டதுனால இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் அவ்வளோவா செய்யறது கிடையாது. வீட்டில் சாமி கும்பிடுற அன்னைக்கு இல்லை ட்ரெடிஷ்னலான ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம் வரும்பொழுது அந்த சமயத்தில் செய்வாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளான இன்க்ரீடியன்ஸில் இந்த சத்தான ஸ்வீட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிள்ளைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா நீங்கள் நிச்சயமாக இந்த ஸ்வீட்டை செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளவு ஹெல்த்தியான ஸ்வீட்டுங்க. இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு முதல்ல அடி கனமாக இருக்க ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பச்சரிசி சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட எந்த பச்சரிசி இருக்கோ அந்த அரிசியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி செய்யக்கூடிய அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் பச்சரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதை விட கூடுதலாக சேர்க்குறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அதிகப்படுத்தி சேர்த்துக்கோங்க. இது போல் பச்சரிசி நல்லா பொரிஞ்ச பிறகு இதை ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சுருங்க. நான் பொன்னி பச்சரிசி சேர்த்தேன். இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு வறுப்படும் பொழுது நல்ல ஒரு வாசனை வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்தா தான் கலர் மாறாமல் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக வறுப்பட்டு வந்திருக்குன்ட்டு. நம்ம குறைவான அளவு தான் எடுக்கிறோன்னும் போது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து கூட வறுத்துக்கலாம். நான் தனித்தனியாக காமிக்கலான்றதுக்காக தனித்தனியாக வறுத்தேன். இப்போ இதை ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு இன்னொரு ஒரு கப்பில் சேர்த்து நல்லா இதில் தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இது ஊறட்டும். நல்லா ஊறின பிறகு வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, ஆனால் நிறைய தண்ணி இருந்ததுன்னா இருத்துடுங்க. இதனோடையே மூணு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். ஏலக்காவோட வாசனை இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதற்கு அடுத்தது மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் இருக்கும். அதில் அழுத்தி அளந்து ஒரு கப் ஃபுல்லாக தேங்காய் துருவல் இதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய சைஸ் தேங்காயில் ஒரு மூடி அளவுள்ள தேங்காவை துருவி அந்த தேங்காய் துருவலை சேர்த்துடுங்க. இதில் ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் இது போல் அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய ஒரு விழுதாக அரைச்சிக்கணும். தண்ணி நிறைய சேர்த்துற வேணாம், தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இது போல் மைய ஒரு விழுதாக அரைச்சிக்கோங்க. எந்தளவு நல்லா மைய அரைக்க முடியுமோ அந்தளவு அரைச்சிக்கிட்டிங்கன்னா நம்மளோட ரெசிபி சாப்பிடும்பொழுது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க.
இப்போ கரெக்டாக இதை அரைச்சாச்சு. இப்போ கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க அடி கனமாகவும் அதே சமயத்தில் அகலமாகவும் இருக்கிற ஒரு கடாய் வச்சுட்டு அந்த கடாயில் அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. மிதமான தீயில வச்சு இதே போல் கலந்து கலந்து விடணும். நம்ம இதில் அரிசியும் பருப்பும் சேர்த்து அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது திக்காக மாற ஆரம்பிக்கும். அதனால தான் கலந்து கலந்து விடணும். தீயை அதிகமாகவும் வச்சிட வேணாம். லோ ஃப்ளேமில் வச்சு சமைச்சாலுமே நிறைய நேரம் ஆகும். அதனால மிதமான தீயில வச்சு கலந்து கலந்து விட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் இது கெட்டியாக நமக்கு வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்துக்கிட்டே இருங்க, லைட்டாக இப்போ கெட்டியாகுது பாருங்கள். அதே மாதிரி அடி கனமாக இருக்கிற பாத்திரமாக இருக்கணும். எப்பொழுதுமே நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் செய்யும்போது அடி கனமான பாத்திரம் சேர்த்து செஞ்சால் அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் நான்ஸ்டிக் குக்வேர் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அதில் செஞ்சுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும். ஆனால் நான்ஸ்டிக் குக்வேர் யூஸ் பண்ணும்பொழுது ஸ்டீல் கரண்டியெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்குன்னு ஸ்பெஷலாக இருக்க கரண்டி யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மரக்கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது போல் கலந்து கலந்து விட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவு திக்காக மாறி வந்திருக்கு பாருங்கள். இதில் அந்த தேங்காவோட பச்சை மணமும் மாறி இருக்கும், அரிசி பருப்போட பச்சை மணமும் இந்த நேரத்துக்குள்ளேயே போயிருக்கும். இப்போ இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்க்க போகிறோம். இனிப்பு வெல்லம் தாங்க. எந்த கப்பில் நம்ம தேங்காய் துருவல் அளந்து எடுத்தோமோ அதில் ஒன்றரை கப் அளவுள்ள வெல்லத்தை துருவி எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் நல்லா சுத்தமான வெல்லம், அதனால துருவி எடுத்து டைரெக்டாகவே நான் இதில் சேர்த்துட்டேன். சில சமயம் நம்ம வாங்குகிற வெல்லத்தில் குச்சி, கல், மண் இதெல்லாம் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா ஒன்றரை கப் அளவுள்ள வெல்லம் சேர்த்துட்டு அதில் கால் கப் அளவுள்ள தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சு வெல்லம் எல்லாம் கரைஞ்ச பிறகு வடிகட்டி அந்த பாகை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. அப்படி செய்யும் பொழுது நமக்கு கொஞ்சம் லிக்விடாக இருக்கும். நமக்கு ஸ்வீட்டு கரெக்டான பதத்தில் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். இப்போ பாருங்கள் எந்த அளவு இந்த மாவு கெட்டியான பிறகு தான் நம்ம வெல்லம் சேர்த்தோம். இருந்தாலுமே வெல்லம் சேர்த்த உடனேயே இலகி வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இந்த மாவு ரொம்ப திக்கான பிறகு சேர்த்து செஞ்சிங்கனாலுமே அந்த மாவு கரையிறதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஓரளவு இலகலாக இருக்கும்பொழுதே வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இது போல் கலந்து விடும்பொழுது ரெண்டும் ஒன்று சேர்ந்து சூப்பராக வரும். திக்காகவும் மாறி இருக்கணும், அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. ரொம்ப இறுகிடுச்சுன்னா கரண்டி வச்சு கலக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு எந்த கரண்டியில் வச்சு கலந்தால் ஈஸியாக இருக்குமோ அது போல் ஒரு கரண்டி வச்சு கலந்துக்கோங்க. கட்டிகள்லாம் துளி கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க. எந்த அளவு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த வெல்லமும் நம்ம சேர்த்த விழுதும் ஒன்று சேர்த்து நல்லா நமக்கு வெந்து அதே சமயத்தில் இதனோட பச்சை மணம்லாம் போய் ஒரு அல்வா பதத்துக்கு வருங்க.
இதில் தேவையான அளவு நம்ம நடுவில் நடுவில் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் நிறைய சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் கரண்டியில் நமக்கு சுத்தமாக ஒட்டவே கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கப்பில் தேங்காய் துருவல் அளந்தீங்களோ அந்த கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். நான் இன்றைக்கி ஒரு அரை கப் அளவு தான் நெய் சேர்க்கிறேன். நெய் இது போல் நடுவில் நடுவில் சேர்த்து கலந்து கலந்து விட்டிங்கன்னா நல்லா நெய்யை உறிஞ்சிக்கிட்டு இது உருண்டு திரண்டு வரும். ஒரு ஸ்டேஜில் நல்லா நெய் நமக்கு பிரிஞ்சு வரும். அல்வாலாம் நம்ம செய்வோம் இல்லைங்களா, அதே மெத்தட் தான். அப்படி பிரிஞ்சு வரும்பொழுது ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நெய் சேர்த்து நான் கலந்து விடுறேன் பாருங்கள். விழுதில் வெல்லம் சேர்த்து இது போல் கொஞ்சம் திக்காக வர வரைக்குமே மிதமான தீயில வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா வேகிறதுக்கு நிறைய நேரம் ஆகும். மொத்தத்தில் இந்த ரெசிபி செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். கையும் ரொம்ப ஒன்றும் பெருசாக வலிக்காது. பிள்ளைங்க ஸ்வீட் கேட்குற சமயத்தில் இது போல் ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இது போல் கெட்டியாக வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை கிண்டி கிண்டி விடலாம். இது போல் ஒரு பதம் வந்த பிறகு ஃப்ளேமை நல்லா குறைச்சிருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் சீக்கிரமாகவே கெட்டி ஆகிடும். இப்போ இது கரண்டியில் எடுத்து நம்ம விடும்பொழுது ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி அல்வா பதத்தில் இருக்கும். இதே பதத்தில் நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட ஆஃப் பண்ணி ஆற விட்டுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் வெயிட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள் எந்தளவு திக்காக வந்துருச்சு. நம்ம சேர்த்த அந்த இனிப்பு வெல்லம் வந்து நல்லா பூத்துக்கிட்டு வருது. ஓரமெல்லாம் நெய் லைட்டாக கசிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நெய் நிறைய சேர்த்துருந்தோம்னா இன்னுமே நிறைய நமக்கு பிரிய ஆரம்பிக்கும். நான் அந்தளவு சேர்க்கல. ஏன்னா தேங்காயிலேருந்தும் எண்ணெய் நமக்கு பிரியும். அந்த தேங்காவோட வாசனை, இதனோட வெல்லம் சேர்ந்து கலந்து ஒரு வாசனை, நெய் எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு சூப்பரான வாசனையில் வருங்க. இது போல் நல்லா வந்த பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்தில் நீங்கள் ஆற வச்சிடலாம். ஒரு மிதமான சூட்டில் ஆற வரைக்கும் இதே பாத்திரத்துலேயே இருக்கட்டும். அப்போ தான் சீக்கிரமாகவே கொஞ்சம் இறுகி வரும். அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. சூப்பராக சுவையாக ஒரு ட்ரெடிஷ்னல் மேரேஜ் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் இதில் முந்திரி பருப்பு, திராட்சை இல்லை வேறு ஏதாவது நட்ஸு எதுவுமே சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. இதுவே சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அஞ்சு நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர்லேயே நல்லாயிருக்கும். அதே போல் நீங்கள் ஹேண்டில் பண்ணுற ஸ்பூன்லாம் ஈரம் இல்லாத பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு ஈரம் பட்டுடுச்சுன்னா கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் ரெஃப்ரிஜிரேட்டரில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லா குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே ஸ்வீட்டு அந்த இலகலான பக்குவத்துலேயே நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். பிள்ளைங்க ப்ரெட்டில் ஜாம் தடவி சாப்பிடுவாங்க. அதுக்கு பதிலாக இதை தடவி கொடுத்து பாருங்களேன், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன புது ஜாமா அப்படின்னு கூட கேட்பாங்க. இந்த ரெசிப்பியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.